அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை தொடர்ந்து மாணவர்களுடைய சேர்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். மாணவருடைய சேர்க்கை விகிதம் வந்து அதிகரித்தா மட்டுமே தான் வந்து ஆசிரியர்கள் உண்டான போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் முதல் முறையாக நெல்லையில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு வீடியோ பிரச்சார வாகனம் அறிமுகம். தமிழகத்தில் முதல் முறையாக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்காக வீடியோ பிரச்சார வாகனம் நெல்லை மாவட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் ஒரு வாரம் பிரச்சாரம் செய்து மாணவர் சேர்க்கையை அதிகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. கொரோனா வைரஸ் பரவலுக்கு பின்னர் பல குடும்பத்தின் பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் கடந்த கல்வியாண்டிலும் நடப்பு கல்வியாண்டிலும் அரசு பள்ளியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மேலும் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு லேப்டாப் உள்ளிட்ட கல்வி நிவாரணப் பொருட்கள், வேலைவாய்ப்பு, உயர்கல்வியில் முன்னுரிமை அளிக்கப்படும். அதிக மாணவர்கள் சேரும் அரசு பள்ளிகளில் சேர்க்கை எண்ணிக்கை பதினைந்து சதவீதம் வரை உயர்த்தலாம் என அரசு தெரிவித்துள்ளது. இது போன்ற பல்வேறு காரணங்களால் பல பெற்றோரின் கவனம் அரசு பள்ளிகள் மீது திரும்பியுள்ளது. இதனால் பல பலர் அரசு பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வி இருக்கிறதா என விசாரித்து தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்த வண்ணம் உள்ளனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையை வந்து அதிகப்படுத்த நெல்லை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக முதன்மை கல்வி அலுவலர் சிவகுமார் நடவடிக்கை எடுத்துள்ளார். அனைத்து பள்ளிகளிலும் கடந்த வாரம் முதலே மாணவர் சேர்க்கை பணி முடங்கிவிடப்பட்டுள்ளது. தொடக்க பள்ளிகளில் ஐந்தாம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகள் அருகே உள்ள நடுநிலை அல்லது உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் ஆறாம் வகுப்பில் சேர்க்கப்படுகின்றனர். இதற்காக மாணவர்கள் விவரம் கணக்கு எடுக்கப்பட்டு ஆசிரியர்களே மாணவர்களின் இருப்பிடங்களுக்கு நேரில் சென்று சேர்க்கை பணியும் மேற்கொள் மேற்கொண்டுகின்றனர். இவ்வாறு வீடு தேடி செல்லும் போது அப்பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளில் மாணவர்களும் அரசு பள்ளியில் சேர பெயர் கொடுத்து வருகின்றனர். மாணவர் சேர்க்கை பணியை அடுத்த ஒரு வாரத்திற்கு நீடிப்பு செய்யவும் கூடுதல் மாணவர்கள் சேர்க்கவும் தமிழகத்திலேயே முதன்முறையாக சிறப்பு வீடியோ வாகன பிரச்சார முறையை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இதற்காக அரசின் வீடியோ பிரச்சார வாகனத்தை வழங்கி நெல்லை கலெக்டர் விஷ்ணு வந்து பார்த்திங்கன்னா ஊக்கப்படுத்தியுள்ளார். இந்த வாகன பிரச்சாரத்தை முதன்மை கல்வி அலுவலர் சிவகுமார் துவங்கி வைத்தார். இந்த வாகனம் மாவட்டம் முழுவதும் கிராம பகுதிகள் குறிவைத்து செல்லும். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு வழங்கும் இலவச திட்டங்கள், வேலைவாய்ப்பில் முன்னுரிமை போன்ற பல்வேறு சிறப்பு அம்சங்களை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த வாகனத்தில் செல்பவர்கள் பெற்றோரிடம் வழங்குவார். அரசு பள்ளி சிறப்புகள் குறித்து குறும்படமும் வீடியோ காட்சிகளாக அமைக்கப்படும். ஸோ இதுக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெற்றோரிடம் வந்து காண்பிப்பதற்காக இந்த வீடியோவில் வந்து அதுவும் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இது குறித்து சிஇஓ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிவகுமார் கூறுகையில், நெல்லை மாவட்டத்தில் கடந்த ஆண்டே அரசு பள்ளியில் அதிக அளவில் மாணவர்கள் சேர்ந்தனர். இந்த ஆண்டிலும் மேலும் அதிக பேரை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான முயற்சியாக இந்த வீடியோ வாகன பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. ஒரு வாரம் மேற்கொள்ளப்படும் பிரச்சாரம் மூலம் மேலும் பலர் மாணவர்கள் சேருவார் என எதிர்பார்க்கிறோம் என்றார். இடைநீற்றல் மாணவர்கள் இருந்தால் அவர்களையும் கல்வி தொடர நடவடிக்கை எடுக்கப்படும். யாரெல்லாம் பாதியிலே வந்து டிஸ்கண்டினியூ ஆயிருக்காங்களோ அவங்களும் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்ந்து பயனடைகிற வகையில் இவங்களுடைய கேன்வாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அட்மிஷனுக்காக. தொடர்ந்து மாணவருடைய சேர்க்கை வந்து அதிகரித்த எண்ணமாகவே வந்து இருந்தால் போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பிரைமரி ஸ்கூல், நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் வந்து போஸ்டிங்ஸோடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. டெட்டு ஒன் பாஸ் பண்ணவங்க, டெட்டு டூ பா பாஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. Thank you friends, thanks for வாட்சிங். இதுவரையும் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.